வணக்கம் வியூவர்ஸ், DAS estate அலெக்ஸ். இப்போ நம்ம ayapakkam ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்க்க வந்திருக்கோம். ayapakkam ஹவுசிங் போர்டில் இந்த land பார்த்தீங்கன்னா ஏ டைப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது முந்நூற்றி நாற்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்டு ஃபஸ்ட்டு செகண்ட் மூணு ஃப்ளோர் கட்டியிருக்காங்க. மூணுமே வந்து சிங்கிள் பெட்ரூமு. எல்லாத்துலேயுமே ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூம் இருக்குது. land area முந்நூற்றி நாற்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. build up area ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆகிருக்கு கட்டி. ரீசேல் வீடு தான். எல்லா பெட்ரூம்லேயும் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரு செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு பக்கத்தில் ஒரு பால்கனி ஒன்று இருக்குது. இந்த வீடு ஒரு அஞ்சு வருஷம் வீடுனாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. புது வீடு மாதிரியே இருக்குது. எல்லாமே அருமையாக திரும்ப பெயிண்டிங் ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா நார்த்து ஃபேஸிங். ஆப்போசிட்டில் ஒரு பார்க் இருக்குது. இது வந்து ஓப்பன் பார்க்கு. ஒரு ஒரு பிளாக்லேயும் ஒரு ஒரு பார்க் இருக்குங்க. இதில் வந்து எல்லாருமே டூ வீலரு இல்லை கார் வச்சுருந்தா கூட நிறுத்திக்கலாம். இது வந்து எல்லாத்துக்குமே பொதுவானது. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மூணு ஃப்ளோரில் இருக்கிற வீட்டினுடைய rentalincome பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டாயிரம் ரூபா வருது. ஒரு ரெண்டல் இன்கம் உள்ள ப்ராப்பர்ட்டி யாராவது தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது நல்லா சூட்டபுள் ஆகும். பட்ஜெட்டும் உங்களுக்கு கம்மி தான். ஃபார்ட்டி செவன் லேக்ஸ் சொல்கிறாங்க, நாற்பத்தேழு லட்ச ரூபா. கொஞ்சம் குறைச்சி பேசலாம். கிச்சன்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. பக்கத்தில் பால்கனி, இதுதான் பார்க்கு. இதில் நம்ம காரு, டூ வீலர் எல்லாமே நிறுத்திடலாம். நம்ம சேனலில் இது மாதிரி ப்ராப்பர்ட்டிஸுங்க வந்து நிறைய உங்களுக்கு லிஸ்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி லிஸ்ட் பண்ணாத ப்ராப்பர்ட்டிஸும் நம்மகிட்ட நிறையா இருக்குது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கினா மேலே இருக்கிற நம்பர் கூப்பிடுங்க. இல்லைனா இதே மாதிரி உங்கள்கிட்ட ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குன்னா நாங்கள் சேல் பண்ணி கொடுக்கணுனாலும் சொல்லுங்கள், நாங்கள் பண்ணித்தரோம். இந்த வீட்டை சுற்றிலும் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் Bus stand இருக்குது, பெருமாள் கோயில் இருக்குது, schools நாலஞ்சு schools இருக்குது. Main road walkable distance தான். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீடுங்க வந்து நார்த்து ஃபேஸிங் இல்லை ஈஸ்ட் ஃபேஸிங் தான் கேட்குறாங்க. அதே மாதிரி நம்ம இப்போ லிஸ்ட் பண்ணிக்கிற இந்த வீடு வந்து நார்த்து ஃபேஸிங் வீடு. ஹால்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு முந்நூற்றி நாற்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட்டில் என்னென்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு கிச்சன்லேயும் வெளிப்பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு சர்வீஸு, ஒரு பால்கனி இருக்குது. இது ஒரு ஹவுசிங் போர்டு ப்ராப்பர்ட்டின்றனால உங்களுக்கு ட்ரைனேஜு, மெட்ரோ வாட்ரு, லோன் வசதி எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. இந்த ayapakkam பார்த்தீங்கன்னா thirumullaivoyal ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ambathur டன்லப்பு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு, thiruverkadu ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. மொட்டை மாடியில் கூட ஒரு பாத்ரூம்ஸ் இருக்குது. மொட்டை மாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க. ப்ராப்பர்ட்டி பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு நல்ல லொக்கேஷனில் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேனலில் கொடுத்துருக்கோம். தயவுசெய்து மிஸ் பண்ணாதீங்க. இந்த ayapakkam பார்த்திங்கன்னா mugapairக்கு ஈக்குவலாக டெவலப் ஆகிட்டே இருக்குது. அதனால் மிஸ் பண்ணாதீங்க. Thank you.